அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நானும் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸில் ஒரு பெரிய சம்பவம். இதுவரையும் நம்ம Russia Ukraine வாரிலேயே இன்று Russia நடத்திய நிகழ்வு வந்து மிகப்பெரிய நிகழ்வு என்று ஜெலன்ஸ்கி கண்ணீர் வடித்திருக்கிறார். ஸோ ஜெலன்ஸ்கிக்கான கண்ணீர் வடிப்பதற்கான காரணம், எந்த அளவுக்கான தாக்குதல் நடத்தியிருக்கிறது, இனி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, போலந்து வேற எல்லாமே அல்லாட் பொசிஷன் இருக்காங்க, தயார் நிலையில் வீரர்களே நான் செலோ அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கரெக்டாக அப்படியே Russia வுக்குள்ளே நுழையணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆர்டிகல் ஃபைவை உடை தெரிந்திருக்கிறது Russia ன்னு சொல்லியிருக்காங்க. என்னப்பா அது ஆர்டிகல் ஃபைவ், அதுவும் சும்மா இல்லை. போலந்து வேற இப்போ பெரிய அளவுக்கு வெறியேற்றி விட்டுட்டாங்க Ukraine மீது தாக்கல் நடத்தி. ஸோ அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவல். நீங்கள் நிச்சயம் பெரிய தகவலாக மிகப்பெரிய ஒரு அப்டேட்டாக இருக்க போகிறது Ukraine உக்குள்ளே நடந்த தாக்குதல். அதே போல் இங்கே Isreal Gaza னுடைய பிரச்சனையில் இன்னும் அடுத்த கட்ட நிகழ்வாக Iran உள்ளே நுழைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாகவும், எகிப்துக்குள்ளார எமினி Houthis இரண்டு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதற்கு எகிப்து என்ன சொல்ல போகிறாங்கன்ற மாதிரியும் அனைத்தும் நிறைய தகவல்கள் நீங்கள் அனலைஸ் பண்ண போகிறோம். பொறுமையாக கடைசி வரைக்கும் காத்துட்ருங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நான் உங்களுக்கு இரண்டு ஸ்க்ரீன்ஷாட் போட்டுறேன். ஒன்று விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அவர்களோட எக்ஸ் தளத்திலிருந்து போடப்பட்ட பதிவு, இன்னொன்று குலோபே அவர்கள் Ukraine உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் போடப்பட்ட பதிவு. இரண்டு பதிவுகளில் பிரதான அவங்களுடைய கண்டென்ட் என்ன சொல்ல வருது அப்படின்னா, எஜுகேஷ்னல் ஃபெசிலிட்டிஸ், அதாவது குழந்தைகள் படிக்கின்ற இடங்கள், shopping mall, multi storey residential building, private homes, commercial storage, எல்லா இடத்துலையும் Kyiv, Lviv, Odesa, Dnipro, Kharkiv, Zaporizhzhia எல்லா பகுதியிலும் அவங்க Russia னுடைய Kinzhal S three hundred, X one nought one, X five nought five, மொத்தம் ஓவராலாக பார்த்தோன்னா ஒரு நூற்றி பத்து மிசைல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. குளோபியா அவர்களும் நூற்றி பத்துன்றாங்க. இன்னும் ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி எட்டுன்னு இருக்காங்க. குறிப்பு இதில் என்னென்னா எக்ஸ் டுவெண்ட்டி டூ மிசைல்ஸும் கின்சால் மிசைல்ஸும் இதுவரை ஒன்று கூட சுட்டு வீழ்த்தவே முடியல. ஆரம்ப கட்டத்துலேருந்து இன்ன வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சுட்டு வீழ்த்தவே முடியல என்று Ukraine ஐ ஒத்துக்கிட்டாங்க. அந்த பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ்லேருந்து எதுவுமே முடியல அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இப்போ நான் Russia நடத்திய தாக்குதலை விட எந்தெந்த பகுதியில் தாக்கல் நடத்துனாங்கன்றதை நான் வரைபடத்தோடு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அந்த வரைபடத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, எல்லா இடத்துலையும் ஒரு பின் குத்தன மாதிரி இருக்கு இல்லையா, அந்த பின் குத்தன மாதிரி இருக்கிற பகுதியில் தாங்க தாக்கல் நடத்தியிருக்காங்க. லிவ் தலைநகராக தான் Lviv, Kyiv, Kharkiv, Dnipro, Zaporizhzhia, Odesa, இது எல்லா பகுதியிலும் எந்தெந்த விழுந்து வெடித்திருக்கு அதுக்கான புகைப்படங்களும் வந்து ஓவராலாக அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு தாக்குதலில் எத்தனை பேர் அவங்க இழந்திருக்காங்க ஒவ்வொரு பகுதியிலும் பார்த்தீங்கன்னா அந்த வரைபடத்தோட சேர்த்து சொல்லும்போது டினிப்ரோ பகுதி இருக்கு இல்லையா, நினிப்ரோ பகுதியில் நாலு பேர் இறந்திருக்காங்க, பன்னெண்டு பேர் இன்ஜூர்டு. கியூ பகுதியில் இரண்டு பேர், பதினேழு பேர் இன்ஜூர்டு. ஒடிசா பகுதியில் இரண்டு டெத், பதினஞ்சு பேர் இன்ஜூர்டு. லிவ் பகுதியில் ஒருத்தர் எட்டு இன்ஜூர்டு. ஜாப்ரோசிசியாவில் ஒருத்தர் பத்து இன்ஜூர்டு. கார்கியூவில் ஒருத்தர் எட்டு இன்ஜூர்டு. இன்னொன்று வந்து கோனோடோப் அப்படின்றதுல மூணு இன்ஜூர்டு ஆயிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது Russia நடத்திய தாக்குதலில் குறிப்பாக கருங்கடலிருந்து கேலிபர் மிசைல்ஸ் எட்டு ஏவி இருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவுகளும் வந்திருக்கிறது. இந்த எட்டு ஏவுனாங்க இல்லையா, இதுதான் இன்னும் மிகப்பெரிய ஒரு தாக்குதல். பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, கருங்கடல் கொதித்து கொண்டிருக்கிறது, Ukraine வெடித்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு இந்த இடத்துல தோணும், அப்பாவி மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள், உனக்கு அடுக்கு மொழியில் வசனம் தேவையா அப்படின்னு சொல்கிற உங்களுக்கு தோணுதில்லை. ஏன்னா Ukraine Russia வுக்கு கொடுத்த கிஃப்ட்டை அவங்க அப்பயே சொல்லிட்டாங்க, நீங்கள் எந்த கிஃப்டாக இருந்தாலும் சரி, எந்த பரிசாக இருந்தாலும் நாங்கள் திருப்பி கொடுப்போம். நீங்கள் அந்த லேண்டிங் ஷிப்பை நீங்கள் தாக்கல் நடத்தினீங்க இல்லையா, அப்பயே நீங்கள் அந்த கிஃப்ட்டை எதிர்பார்த்துருக்கணும். ஒரு நாள் கொஞ்சம் டிலே பண்ணிட்டோம், கொஞ்சம் வே மெதுவாக கொடுத்ததுக்கு சாரின்ற மாதிரி Russia தரப்பில் இருக்கக்கூடிய நியூஸ் எல்லாம் அந்த மாதிரி தான் வந்திருக்கிறது. நிச்சயம் இது Ukraine எதிர்பார்த்துருப்பாங்க. ஏன்னா அங்கே கப்பல் தாக்குதல் நடத்தும் போதே சொல்லியிருப்பாங்க, இதுவரை இல்லாத ஒரு தாக்குதல் Ukraine ஐ அலறி இருக்கிறது, Ukraine முழுவதும் சைரன் வெடித்திருக்கிறது, முழுமையான ஒரு தாக்குதல், ஒரு நூற்றி ஐம்பத்தி எட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய தாக்குதல். இதற்கு முன்னாடிலாம் என்ன அப்படியே கதை ஓட்டிகிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு நாற்பது ட்ரோன் தாக்கல் நடத்தினாங்க, ஒரு முப்பத்தெட்டு பக்கம் சுட்டு வீழ்த்திட்டோம், மீதி விழுந்து வெடித்ததாக வந்து சொல்லப்பட்டது. இதில் Russia பண்ண ஒரு பிக்கஸ்ட்டு மிஸ்டேக் என்ன அப்படின்னா, இந்த ஒரு வரைபடத்தில் பார்க்குறீங்களா, இந்த வரைபடத்தில் போலந்தினுடைய பகுதியில் இருபத்தஞ்சி கிலோமீட்டர், அதாவது குக்ரோவினியா குக்ரோவினியா ஒரு பகுதியில் விழுந்து வெடித்திருக்கிறது. இந்த விழுந்து வெடித்ததுனால பிரசிடெண்ட், அதாவது போலந்தினுடைய பிரசிடென்ட் ஆண்ட்ரிஸ் டூசா டூடா அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாரு, குடுக்குடுக்குன்னு ஓடி வந்து அவசர அவசரமாக எல்லாத்துக்கிட்டும் கை கொடுத்து உட்காருங்க உட்காருங்க, இன்றைக்கி நம்ம ரொம்ப அர்ஜென்ட்டாக பேச வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது, நம்ம பகுதிக்குள்ளே விழுந்து வெடித்திருக்கிறது. நேட்டோனுடைய ஆர்டிக்கல் ஃபைவ் என்ன சொல்ல வருது அப்படின்னா, எந்த ஒரு நாடாக இருந்தாலும் சரி, நமது நிலப்பரப்பின் மீது வேண்டுமென்றே துல்லிய தாக்குதல் நடக்கும் பட்சத்தில், ஏதோ ஒரு வகையில் தாக்குதல் நடக்கும் பட்சத்தில் அந்த தாக்குத அந்த தாக்குதலுக்கு பதில் நடவடிக்கை எடுக்க வேண்டியது நேட்டோனுடைய பொறுப்பு. ஏன்னா நம்மள ஃப்ரெண்ட்ஸ், அந்த நேட்டோ நாடுகள் கூட்டமைப்பு இருக்கு இல்லையா, அவங்க அந்த அளவுக்கு உறுதிமொழி எடுத்திருக்காங்க. இப்போ டூசா அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, சாரி டூடா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இங்கே பாருங்க, இருபத்தஞ்சு கிலோமீட்டர் உள்ளே விழுந்து வெடித்திருக்கிறது, Ukraine லேருந்து விழுந்து வெடித்திருக்கிறது, இது Russia வாக தான் இருக்கும், அதனால் தயார் நிலையில் இருங்கன்னு இருக்காங்க. பயங்கரமான வீரர்கள் அலர்ட் பொசிஷன், அதாவது டிஃபென்ஸ் சிஸ்டம்லாம் இருக்கு இல்லையா, மேலே துல்லிய தாக்கல் நடத்துறதுக்கான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கலாம், எல்லாமே ரெடி பொசிஷனில் வீரர்களே தயாராக இருங்கள், எந்த நேரத்திலையும் நம்ம பதில் தாக்குதல் நடத்துவதற்கான தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்பதற்கான மிகப்பெரிய ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. சைடு கேப்பில் கொஞ்சம் நெதர்லாண்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன், அவங்களும் சொல்லிட்டாங்க, வீரர்களே நீங்களும் தயார் நிலைமையில் இருங்க, இன்றைக்கி Ukraine நடந்த தாக்குதல் பார்த்தீர்களா இல்லையா, அதனால் அடுத்து நம்ம நாட்டுக்குள்ளே தான் நுழைய போகிறாங்க, இன்றைக்கி ஆல்மோஸ்ட் Ukraine நிலை குலைந்து விட்டது, நம்மளும் தயாராக இருக்கணும் மாதிரி கிட்டத்தட்ட அவங்க எல்லாமே இப்படி தயார் நிலையில் இருக்காங்க. இது உங்களுக்கு எப்படி சொன்னால் புரியும்? ஓகே, இப்போ போலந்துடைய டூடா என்ன சொல்லியிருக்கிறான்னா, இப்படி நீங்கள் தூங்கும்போது கூட கன்னோடு இப்படி தூங்கணும், அலாட் அப்படின்னு ஒரு சைரன் அடிச்சா அடித்தா போதும், அப்படியே இருக்கிற வீரர்கள் போர்வையை போத்திட்டு தூங்குற வீரர்கள் கூட கட கடன்னு எந்திரிச்சு போய் பார்டர் பகுதியில் நின்று சலோன்னு பா உக Ukraine ஐ தாண்டி அந்த பக்கம் Russia வுக்குள்ளே போயிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப சீரியஸாக போலந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கடைசியில் என்ன தெரியுமா வரும், போலந்து இவ்வளோ சீனை போட்டு ஒட்டுமொத்த பத்திரிக்கை வந்து இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, Ukraine உக்குள்ளே விழுந்த தாக்குதல் கூட பெரிய அளவுக்கு ஒரு பரபரப்பான ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் போடலிங்க. ஏன்னா அங்கே நிறைய மக்கள் இழந்திருக்கிறாங்க, ஜெலன்ஸ்கி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார், இதுவரை இல்லாத ஒரு தாக்குதல், ஐயோ எனக்கு சீக்கிரமாக உதவுங்கள், ஆயுதங்களை கொடுங்கள், நாங்கள் தாக்குதலை தொடங்க போகிறோன்ற அளவுக்கு வந்து தான் கூறியிருக்காங்க. அதையெல்லாம் விட்டுட்டாங்க. இப்போ போலந்தினுடைய அதிபர் டூடா இருக்கிறார்ல, அவர் வந்து அவசர நிலை பிரகடனப்படுத்துகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறது. இருபத்தஞ்சு கிலோமீட்டர் உள்ளே வெடிந்து வெடித்திருக்கிறது. ஆர்டில் ஆர்டிகல் ஃபைவை பிரேக் பண்ணிட்டாங்க, நம்ம தயாராக இருக்கணும். இந்த ஒரு தகவலை தான், இதை தான் காலங்காலமாக Ukraine ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரிலேருந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஐயா அந்த கொஞ்சம் தயவு செய்து சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி அதிலிருந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் நேட்டோ நாடுகளை எப்படியாவது உள்ள தாக்கல் நடத்தி அவங்க இங்கே வந்துட்டாங்கன்னா நாங்கள் பாட்டுக்கு சிவனையே கொஞ்சம் ஒதுங்கலான்னு பார்க்குறாங்க. எப்படி ரெண்டு ஆங்கிள் எடுத்துக்கலாம் நம்ம. Isreal இல் ஹமாஸினுடைய எண்ணம் என்னன்னா, எப்படியாவது ஹெஸ்புல்லா உள்ள நுழைஞ்சிடணும், இந்த பக்கம் எமினி Houthis உள்ள நுழையணும், Iran உள்ள நுழையணும், மற்ற நாடுகள் அரபு நாடுகள் எல்லாமே உள்ள நுழைஞ்சது அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் சேஃபாக இடங்களை பிடிச்சிடலாம், இடங்கள்னா இழந்த பகுதியில் பிடிச்சிடலாம்னு நினைக்கிறாங்களோ. எப்படி Isreal அமெரிக்கா உள்ளே வந்தது அப்படின்னா நம்ம கொஞ்சம் சேஃபாக இன்னும் கொஞ்சம் சேர்ந்து தாக்கல் நடத்தணும்னு நினைக்கிறாங்களோ, அதே நினப்பு தானே இங்கே Ukraine உக்கு வரும். சரி, இந்த பக்கம் நேட்டோ நாடுகள் நுழைஞ்சிருமா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்குமா வந்திருக்காது. அதனால தான் Ukraine நாடுகள் எங்களுக்கு சீக்கிரமாக ஸ்ட்ரோம் ஷேடோ வெற்றி பெற்றிருக்கிறது. பட் என்ன அப்படின்னா நீங்கள் கூட கொஞ்சம் சுயநலமாக இருக்கீங்க. அதாவது யூகேனுடைய ஸ்ட்ரோம் ஷேடோ சொல்கிறேன் நான். இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் தள்ளி தான் நாங்கள் தாக்கல் நடத்துகிற மாதிரி கொடுக்குறீங்க, நீங்கள் மட்டும் ஐநூறு கிலோமீட்டர் தாக்கல் நடத்துகிற அளவுக்கு வச்சிருக்கீங்க, அதை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்லன்னு இருக்காங்க. டவுரஸ் டவுரஸ் அப்படின்னா ஜெர்மனி. ஜெர்மனி கொடுக்குறேன் கொடுக்குறேன் இன்னுமே கொடுக்காம இருக்காங்க. அதனால் ஜெர்மனி இன்னைக்கு மேபி பொங்கி எழுந்து போதும், எல்லாருடைய பொறுமைகளுக்கும் ஒரு எல்லை உண்டு, அந்த எல்லையை தாண்டி செயல்பட்டு கொண்டிருக்கிறது Russia என்று இன்று வெடித்தெறிந்திருக்கிறார் ஹோல் ஷால்ஸ் அவர்கள், ஜெர்மனி ஹோல் ஷால்ஸ் அவர்கள். மேபி அவர் இன்றையோ நாளை தூங்கி எழுந்தோ அறிவிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதில் ஸ்கே ஸ்கேல்ப் ஏஜி வந்து அமெரிக்கா வேறு கொடுக்க போகிறாங்க. இதெல்லாம் வந்து என்ன நடக்க போதோ தெரியல. ஃபைனலாக ஒரே ஒரு கொசுறு செய்தியோடு நான் முடிக்க போகிறேன், இன்னும் மற்ற செய்திகளை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, அந்த அஞ்சு லட்சம் வீரர்களை நாங்கள் ஒன்றாக சேர்த்தி மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை நடத்த போகிறோம் என்று Ukraine அனௌன்ஸ் பண்ணாங்க இல்லையா. அதற்கு Ukraine உடைய ஃபினான்ஸ் சார்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருக்காங்க இல்லையா, அதில் அதில் வரைக்கும் வீரர்களை செலக்ட் பண்ணி, அதாவது இது வரைக்கும் மீதி இறந்தவங்களுக்கான காம்பன்சேஷன், அதாவது இராணுவத்திற்கான செலவினங்கள் ஒன்று புள்ளி ஒம்பது ட்ரில்லியன், அதற்கு முன்னாடி ஒன்று புள்ளி ஆறு ட்ரில்லியன். இப்போ இன்னும் ஒரு அஞ்சு லட்சம் பேர் உள்ளே வந்தாங்கன்னா அடிஷ்னலாக ஐநூற்றி எண்பது பில்லியன். இதை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கடைசியாக அமெரிக்கா உதவி கொடுக்க விரும்பியது இரநூத்தி முப்பது மில்லியன், மில்லியனுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பில்லியன் வரும், சரிங்களா. அதே போல் Ukraine கொடுத்து உதவி செய்வது, ச Ukraine வந்து பாருங்கள், யூரோப் யூனியன் ஒரு நாற்பது பில்லியன் பக்கம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, கொடுக்க முடியல. ஆனால் ஒட்டுமொத்த இராணுவத்தையும் வழிநடத்துவதற்கு எவ்வளோ தேவைப்படுதுன்றாங்க, ஐநூற்றி எண்பது பில்லியனுக்கு மேலே. அந்த அஞ்சு லட்சம் பேர்த்த நீங்கள் சேர்த்துனீங்கன்னா, ஏன்னா அவங்க முடிகிற வரைக்கும் அவங்களுக்கான பென்ஷன் ஸ்கீமும் இது எல்லாத்தையும் சேர்ந்து எங்களுக்கு இவ்வளோ வருது, இதை எப்படி தாங்க போகிறோன்னு தெரியல, இது கொஞ்சம் கஷ்டம்தான் இருக்காங்க. உங்களை நம்பி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சாறை சாறையாக இங்கே வந்து கொண்டு இருக்கும் வேலையிலே, ஏன்னா தெய்வ குழந்தைகளாக வராங்கல்ல, தெய்வ குழந்தைகள் அப்படின்னா பெரிய அளவுக்கு இங்கே போஸ்டிங் கிடைச்சிருது, சம்பளம் கிட்டத்தட்ட கிளியராக கொடுக்க போகிறோம். அதெல்லாம் ஜெலன்ஸ்கி வேறு சொல்லியிருக்கிறார்ல. இப்போ முன்னெல்லாம் Ukraine உக்குள்ளார டேக்ஸ் பேயர்ஸ் ரொம்ப கம்மியாக, இப்போல்லாம் நிறைய முக்கால்வாசி பேர் பக்கம் டேக்ஸ் பேயர்ஸாக இருக்காங்களாம். காரணம் அந்த அளவுக்கு அரசாங்க வேலை கொடுத்துட்டு இருக்கோம், நாடு முன்னேறிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதை தாண்டி ரொம்ப காலமாக உங்ககிட்ட நான் வரைபடத்தை காட்டாமல் இருந்தேன், இன்றைக்கி நான் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். இந்த வரைபடத்தில் மேலிருந்து கீழே வரைக்கும் நான் ஒன்றுன்னு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. அந்த ஒன்றுன்னு இருக்கிற இடத்துல Ukraine கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கிறாங்க. அது டிசம்பர் இருபதாம் தேதி கொடுத்த தகவலின் அடிப்படையில். மீதி பகுதியில் எல்லாமே இந்த சிவரக்ஸில் ஆரம்பித்து ஸ்பைன் வரைக்கும் அவடிவிக்கா, மரணிக்கா, இது எல்லா பகுதியிலும் வந்து வெளியிடர் எல்லா பகுதியிலும் Russia அட்வான்ஸாக இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நான் அடுத்த வரைபடத்தில் பார்த்தோன்னா இந்த நீல கலர் மா நீல கலர் மஞ்சள் கலர் மாதிரி இருக்குது இல்லையா, இது எவ்வளோ அட்வான்ஸாக இருக்காங்க. மஞ்சள் கலர் எல்லாமே Russia அட்வான்ஸாக இருக்கிறாங்க, ப்ளூ கலர் எல்லாமே Ukraine அட்வான்ஸ் ஆகிறாங்க. ஸோ Russia எல்லா இடத்துலையும் மிகப்பெரிய அளவுக்கான முன்னேற்றங்கள் அடைந்திருக்கிறது. அவடிவிக்கா பகுதியில் இன்னும் பெரிய முன்னேற்றம், சின்ன ஒரு ப்ளூ கலர் கிட்டத்தட்ட Ukraine வீரர்கள் உள்ளே மாட்டி விடுவார்களா என்ற எண்ணத்தில் வெளியேறி கொண்டிருப்பதாக தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இங்கும் மாஸ் முன்னேற்றம். இந்த வரைபடத்தில் மேலிருந்து கீழே வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவடிவிக்காலிருந்து கீழே வரைக்கும் பார்த்தீங்கன்னா Russia வோட முன்னேற்றம் கீழே தெரிகிறது. ஒரு இடத்துல அது குடஞ்சி உள்ளே போயிட்டு இருந்தாங்கல்ல, அந்த இடத்துல கூட Russia மீண்டும் இதேமாதிரி ஏறி மேலே ஏறி கொண்டிருக்கிறதுன்ற ஒரு தகவலை வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஸோ ஓரளவுக்கு இன்றைக்கி நான் Ukraine உடைய செய்திகளை ரொம்ப நாளாக நம்ம சொல்லாமல் இருந்தோம் என்று நான் முழுமையாக உங்களிடம் ஒப்படைத்து விட்டேன். இனி முடிவெடுக்க வேண்டியது உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில். இதில் என்னப்பா முடிவெடுக்க வேண்டியது திங்க் பண்ணோம்ல. சரி, ஏதோ டைலாக்ல வந்துருச்சு, நம்ம அடுத்த விஷயம் போயிடலாம். இப்போ நம்ம Isreal உக்கு போயிடலாம். ஏன்னா Isreal கொஞ்சம் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா இந்த எதிர்பாராத ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கிறது. அதுவும் நம்ம வரைபடம் மீண்டும் வரைபடம்னா வரைபடத்தோடு காட்டினா தான் உங்ககிட்ட என்னால் விளக்க முடியும். காரணம் என்னென்னா எனக்கு சொல்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வரைபடத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம கீழேருந்து போயிடலாம். சவுதி அரேபியா பக்கத்தில் குறிப்பாக எகிப்துக்குள்ளார டாபா நொவில்பா அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு பட்டாசு வெடிச்சிருக்கா. இந்த இரண்டு பட்டாசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரோன் அட்டாக் it to எகிப்தனுடைய டவுனு. இதை யார் ஏவுனது அப்படின்னா எமினி அவதி சேவிருக்காங்க. அதான் ஏமன்லேருந்து வந்திருக்கிறது. ஸோ இது Isreal போய் சென்றடையாமல் இலக்குகளை கரெக்டாக குறியாக இல்லாமல் போய் அங்கே விழுந்து வெடித்திருக்கிறது. இதற்கு எகிப்து வந்து நிச்சயம் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒன்று. ரெண்டாவது, Isreal இருந்து சிரியாவுக்குள்ளார இரண்டு தாக்குதல் நடத்தியிருக்கிறது. ஒன்று டமாக்கஸ், இன்னொன்று வந்து அலிபு. குறிப்பாக டமாக்கஸ் பகுதிய பகுதியில் நடந்த தாக்குதலை பார்த்தீங்கன்னா இது ஏதோ நடந்த தாக்குதல் மாதிரி தெரியல, இது வேற மாதிரி தெரிகிறன்ற அச்சத்தை வந்து வெளிப்படுத்தி இருந்தது சிரியா தரப்புல இருந்து. அதை தாண்டி இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதை தாண்டி ஈராக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்னல் அசாத் பேஸ் இருக்குல்ல, அதை மீண்டும் அமெரிக்க நிலைகள் மீது ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ரெண்டு விதமாக சொல்லிடலாம். லெபனானுக்குள்ளாரையும் சைரன் பெரிய அளவுக்கு ஒலித்திருக்கிறது, பெரிய ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கிறது. லெபனான் இஸ்ரேலுக்குள்ளேயும் வந்து பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை முன்னெடுத்திருக்கிறது. இதில் குறிப்பு என்ன அப்படின்னா, வரைபடத்தோடு நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னா, வரைபடத்தில் நேற்று இன்றைக்கி ஐஎஸ்டபிள்யூ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். நீல கலர் எல்லாமே தற்பொழுது Isreal வசம் இருக்கிறது. மீதி அப்போ அந்த Gaza சிட்டின்னு இருக்குல்ல, அந்த சென்டரில் ஆல்மோஸ்ட்டு தாங்க அந்த இடம் மட்டும் தான் இருக்குன்ற மாதிரி Isreal தரப்பில் சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன அவங்களுடைய நோக்கம் என்ன, கீழே இருக்கக்கூடிய பகுதி கான்யூனிஸ்ட் பகுதி இருக்கு இல்லையா, இந்த கான்யூனிஸ்ட் பகுதியில் எங்களோட ஆப்ரேஷன் ஸ்டார்ட், நாங்கள் பெரிய அளவுக்கு தாக்குதலை தொடர்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லியிருக்காங்க. ஆனால் Iran உடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க எவ்வளோ தான் சுற்றி வளைச்சாலும் ஹமாஸ் தரப்பில் நான் பேச்சுவார்த்தையை தொடங்கும் போது ஆல்மோஸ்ட் அவங்க இன்னும் ஒரு மாதம் வந்து நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம், அவங்க எந்த அளவுக்கு முன்னேறினாங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் பதில் பதில் நடவடிக்கை கொடுத்து அவங்களா வெளியேற வைக்க போகிறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இப்போதைக்கு அவங்களுக்கு நல்லா தான் இருக்கும், நாங்கள் தொடர்ந்து எங்கள் நடத்திய தாக்குதலுக்கு அவங்களோட இழப்புகள் அதிகமாக தான் இருக்கிறது, கொஞ்சம் வெயிட் அண்ட் சீன்ற மாதிரி ஹெஸ்புல்லா சொல்லியதாக Iran உடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் அப்துல்லைன் அவர்கள் வந்து சாரி ஃபாரின் மினிஸ்டர் அப்துல்லைன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. லெபனான் சவுத் லெபனான் பகுதியில் ஒரு கார் பாம்பு வெடித்திருக்கிறது. அது மிக முக்கியமான அதிக யாரோ ஒருத்தர் இறந்து போனதாக Isreal இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை, லெபனான் தரப்பில் ஒன்றும் முழுமையாக வெளிப்படுத்தலை. ஆனால் தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது, இது Isreal உடைய அக்யூஸ்டு பண்ண வேலைகள் அப்படின்ற மாதிரி லெபனான் சொல்லியிருக்காங்க. அதே போல் Gaza பகுதிக்குள்ளார மகாசி ரெஃப்யூஜிஸ் கேம்ப்பு, அதாவது அகதிகள் கேம்புக்குள்ளார ஒரு தாக்கல் நடந்திருக்கிறது. அதில் ஒரே இடத்துல முப்பது நாற்பது பேர் இறந்து போனதாகவும் வந்து சொல்லப்படுகிறது. பைடன் அவர்கள் நேராக நெதன்யா அவர்களுக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப டென்ஷனாக பேசிட்டாராம். இங்கே பாருப்பா, என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு, அன்றைக்கி ரொம்ப டென்ஷனாக இருக்கேன், ரொம்ப கோவமாக இருக்கேன், நீ கொஞ்சம் நான் சொல்கிறத மட்டும் கேளு சரியா. பாலஸ்தீனத்துலேருந்து இதுக்கு முன்னாடி செஞ்ச ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கான டேக்ஸ் ரெவன்யூ ஒன்றுமே நீங்கள் கொடுக்காம இருக்கேன், ஏதோ அந்த சண்டையை காரணமாக வச்சு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, பணமே இல்லாமல் அவங்க என்ன பண்ணுவாங்க, மற்ற எல்லா விஷயத்தை கூட உங்களுக்கு உதவி பண்ணுவோம் சரியா, சும்மா அந்த பணத்தை இப்போ எடுத்து வைக்கிற வேலையும் பார்க்காத, கொடுப்பாங்க, கொடுக்குறியா இல்லையா, இப்போ நாளைக்கு கொடுத்துரு சரியா, மற்ற வேலை நாளைக்கு பார்த்துலாம். ரொம்ப ஏன்னா தகவல்கள் அப்படி தாங்க சொல்லுது. ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் ஹீட்டட் ஆர்கியூமெண்ட் அப்படின்னா இந்த அளவுக்கு தான் இப்படி தான் பேசியிருப்பாங்க. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். நம்ம ஒரு மாதிரிலாம் ஒரு வேளை ரொம்ப அசிங்க அசிங்கமாக திட்டியிருப்பாரா என்னன்னு தெரியல, ரொம்ப ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட். நெதன்யாகு அவர்களை உடனடியாக பணம் கொடுக்க வச்சுட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பெனட் யார் அப்படின்னா Isreal உடைய முன்னாள் பிரதமர், நெதன்யாகுவுக்கு முன்னாடி இருந்தார், அதுக்கப்புறம் ரிசைன் பண்ணிட்டு எலெக்ஷன் நடந்த அப்புறம் நெதன்யாகு அவர்கள் வந்தார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கடந்த முப்பது வருடங்களாகவே எங்களை சுற்றி ஹெஸ்புல்லா ஊக்குவிச்சு அவங்களுக்கு ஆயுதங்களை கொடுக்கறது, ஹமாஸை ஊக்குவிச்சு ஆயுதங்களை கொடுக்கறது, இந்த பக்கம் எமினி ஹவுதீஸை வளர்த்து விடுறது, இது எல்லாமே Iran உடைய வேலை. Iran வந்து ஒரு ஆக்டோபஸ் மாதிரி அப்படியே ஒட்டிச்சுன்னா அட்டைப்பூச்சி மாதிரி ஒட்டி அதனுடைய இதெல்லாம் அப்படியே வளர்ந்து சுற்றி எங்களை அரிக்கணும்னு நினைப்பாங்க. கட் பண்ணிவிடுவோம். ஆக்டோபஸ்னுடைய ஒவ்வொரு விரல்களையும் கட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். செகண்ட் லெபனான் வாரியம் வந்து கிட்டத்தட்ட கிரியேட் பண்ணுறாங்க. அவங்களோட இழப்புகளை வந்து கொஞ்சம் நெஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்கன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இன்று Iran ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. அவங்களுடைய நியூக்ளியர் பிளான்ட் இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவில் சந்தேகப்படுற மாதிரி நாலு பேர்த்த பிடிச்சிருக்காங்க. நாலு பேர்த்தில் ஒரு பெண்ணு, மூணு ஆண். மூ மூணு பேர்த்துக்கிட்டே சேலரி ஸ்லிப்பு கேட்டிருக்காங்க. சேலரி ஸ்லிப்பில் பார்த்தோம்னா Isreal நேரடியாக பணத்தை கொடுத்துருக்கான். உடனே ஷூட் பண்ணுங்கள், முடிச்சிருங்க. காரணம் யார் தெரியுமா? இவங்களாம் யார் தெரியுமா? அம்மாஸ்னே வருது பாருங்கள், Isreal மொசாத்துங்க. ஸோ மொசாத் எலிமினேட் பண்ணிட்டோம் அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க சொன்ன காரணங்களை தான். இன்றைக்கி நாலு மொசாத் ஸ்பாட்லேயே எலிமினேட் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கான பேச்சுவார்த்தை மீதி எதுவுமே நடத்தலை. அவங்களுக்கான முழு சம்பளம் Isreal கொடுத்துருக்கிறது. அவங்களுக்கு நியூக்ளியர் பவர் பிளான்ட் கிட்ட என்ன வேலை, அவங்களுக்கு நியூக்ளியர் சேகரிக்கின்ற இடத்துல அவங்களுக்கு என்ன வேலை? ஸோ இதை வைத்து எங்களுக்கு இத்தனை நாள் தகவல் எங்கே பரவியது என்று தேடி பிடித்து கொண்டிருந்தோம். அதற்கான ஆட்கள் கிடைத்து விட்டார்கள், தும்சம் பண்ணி தூளாக்கி விட்டோம் என்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. நாலு பேர்த்தையும் முடிச்சுட்டு இருக்காங்க. வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனுக்கு வெளியில் ஹமாஸினுடைய ஆதரவாளர்கள், ஹமாஸ்ன்னு வருது பாருங்க, பாலஸ்தீனத்தினுடைய ஆதரவாளர்கள் பெரிய அளவுக்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அங்கே மட்டும் இல்லை, நியூயார்க் சிட்டியிலிருந்து எல்லா இடத்துலையும் பாலஸ்தீனத்துக்கான ஆதரவு போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. லெபனானுக்குள்ளார ஐந்து அமைப்புகள், ஒன்று வந்து ஹமாஸ், இன்னொன்று பிஎஃப்எல்பி, அதாவது பாலஸ்தீனம் Palestinian Resistance Faction, Islamic Jihad Movement, the Popular Front of Liberation of Palestine, Democratic Front and Popular Front of Liberation. இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டறிக்கை அல்-அக்ஸா ஃப்ளட்டில் நம்ம முடிந்த அளவுக்கு ஹமாஸுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். ஹீரோயிக் மூமெண்ட்டு, அந்த ஹீரோக்களை நம்ம வந்து கொண்டாட வேண்டிய தருணம், இன்னும் அவர்களுக்கு முழுமையான உதவிகளை செய்ய வேண்டும் என்று ஐந்து கூட்டமைப்புகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள். ஐந்து கிளர்ச்சியாளர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள். ஸோ இனி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். எல்சிசி அவர்கள் இன்று பேசும்போது ரெண்டாயிரத்தி அறுபது இஷ்யூ தான் பெரிய அளவுக்கு பேசுகிறாராம். இப்போ நம்ம இப்படியே இவங்களாம் அகதிகளாக விட்டுட்டு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி அறுபதில் நம்மளும் Gaza வோட மோசமான நிலைமையாயிடுவோம். அதனால் ஒரு சில சூழ்நிலைகளில் நம்ம தடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். வெதர் Isreal ஹமாஸ் வார் இது எல்லாமே நம்ம நாட்டுக்குள்ளே உள்ளே வந்துடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் வந்து இப்போ நிறைய சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள், ஐயா ரெண்டாயிரத்தி அறுபது இந்த உலகமே இருக்கோ இல்லையோ தெரியல, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பாருங்கள் ஐயா, கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. இருந்தாலும் எல்சிசியும் கொஞ்சம் காணல தான் டென்ஷனில் தான் இருப்பார். ஏன்னா அவங்க பகுதிக்குள்ளாரே எமினி Houthis நடத்திய தாக்கல் விழுந்து வெடித்திருக்கிறது அல்லவா, அதற்கு கொஞ்சம் டென்ஷனாக இருப்பாங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதி கிளைமேக்ஸ். கிளைமேக்ஸில் நார்த் கொரியா கிட்டத்தட்ட தனது வீரர்களுக்கு எல்லாமே அலர்ட்டாக இருங்கன்னு சொல்லிட்டாங்களா, தயார் நிலையில் இருங்க, எந்த நேரத்துலையும் நீங்கள் வந்து பாத்ரூம் போனால் கூட கன்னோட போங்க, டக்குன்னு வானா வெளியே வந்துடணும், அவ்வளோதான்ற மாதிரிலாம் சொன்னார் இல்லையா. அதே மாதிரி இந்த பக்கம் சவுத் கொரியா சும்மா விடுவாங்களா, இல்லை சும்மா விட்டுருவாங்களா? யாயூல் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லிட்டாரு, எல்லாருமே தயாராக இருங்க, எந்த சூழ்நிலாலும் தயாராக இருங்க. இப்போ நான் திடீர்னு நைட்டு தூங்கிடுறேன், உள்ளே வந்துடுறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், என்னுடைய உத்தரவுக்காக வெயிட் பண்ணலாம் கூடாது, அடித்து நொறுக்கிடுங்க, முதல்ல சுட்டு தள்ளிடுங்க, அதுக்கப்புறம் நான் பேசிக்கலாம். எந்த சூழ்நிலையிலும் நான் இப்பயே நான் அவசர நிலை பிரகடனப்படுத்துகிற மாதிரி தான். ஏன்னா நார்த் கொரியா சொல்லிட்டாங்கன்னா உள்ளே வந்துடுவாங்க, இது வந்து நடந்திருக்கிறது. அதனால் நீங்கள் எல்லாருமே என்ன பண்ண, என்னுடைய உத்தரவுக்காக காத்திருக்க வேண்டாம், நான் இப்பொழுதே உங்களுக்கு முழு உங்களுக்கான முழு உத்தரவை கொடுக்கின்றேன், தயார். கன்னை வச்சுட்டு கன் பாயிண்டில் நின்றுட்டே இருங்க, சுட்டு தள்ளிட்டே இருங்கன்னு சொல்லியிருக்கேன். என்ன நடக்க போகுது தெரியல. ஆனால் இந்த மாதிரி டைலாக் நார்த் கொரியா ரொம்ப வருஷமாக சொல்லிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் சவுத் கொரியா ரொம்ப சீரியஸாக எடுத்திருக்காங்கப்பா. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக ட்ரம்ப் அவர்கள் எலெக்ஷனில் போட்டியிடாத மாதிரி அங்களோட எலெக்ஷன் கமிஷன், அதாவது மினாய் அப்படின்னா டாப் எலெக்ஷன் அஃபீஷியல் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ட்ரம்ப் எலெக்ஷனில் நின்றார் அப்படின்னா நம்ம நாட்டுக்கே ஒரு அவமானம்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய, அது தேர்தல் வேட்பாளராக நிற்கக்கூடிய பிரதம அதிபர் தேர்தல் வேட்பாளராக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து கிளர்ச்சியாளர்களை தூண்டி பாராளுமன்றத்தையே சூறையாட நினைக்கிற ஒரு ஆள் வந்து நிற்கலாமா? அதனால் ஆர்டிக்கல் நான் ஃபோர்டீன் ஃபோர்டீன் அமெண்ட்மெண்ட்டை நான் பயன்படுத்தி அவரை நீக்கிறன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இது கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கிற ட்ரம்ப் தரப்பிலிருந்து. இதற்கும் நாங்கள் உச்ச நீதிமன்றம் நாடுவோம் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணிட்டேன். நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.